ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங். எங்க அம்மா வந்து மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு பார்த்துடுங்க. என்னெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளரிக்காய் வாங்கியிருக்காங்க. நான் எங்க அம்மாட்ட பிஞ்சு வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வர சொன்னேன் பார்த்துடுங்க. எங்க அம்மா இந்த தண்டிக்கு வாங்கிட்டு வந்திருக்கா. எங்கேயாவது பிஞ்சு வெள்ளரிக்காய் இந்த தண்டிக்கு இருக்குமா? சொன்னா என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டா பார்த்துடுங்க. இந்த நியாயத்தை நீங்களே சொல்லுங்க. அதுவும் பிதுங்க வேற செய்யுது, பழம் மாதிரி இருக்கு. வெள்ளரிக்காய் தோட்டத்துல வெள்ளை முயல புடிச்சு வெள்ளோட்டம் பார்க்க போறியா? அப்புறம் மீன், கிளி மீன் தானே?
புளி மீன்.
புளி மீனா? புளி மீனா? புளி மீனா மக்களே? கிட்ட காட்டுமா. எவ்வளவு ரூபா?
120.
120 ரூபா புளி மீன். உங்க ஊர்ல இந்த மீனுக்கு எந்த பேர் சொல்லுவீங்க? நம்மளுக்கு இல்லல்ல, எங்களுக்கு இல்லை பார்த்துடுங்க. ஆனா உளுந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளி, பெரிய உள்ளி. எவ்வளவு ரூபாயோ?
20 ரூபா.
20 ரூபாயா? ஆனா உளுந்து. பச்சை வெங்காயம் பழத்துக்கு நல்லது, ஒத்த தலைகளும் ஏதோ ஒரு பாட்டு வரும் அதை உள்ளி வச்சு. வெங்காய பச்சடி கிண்டி விரல் சூப்பையில, அந்த பாட்டு. அடுத்தது இன்னொரு பார்சல் மீன் இருக்கு. இந்த யாருக்குமா?
சாளை.
இது யாருக்கு?
அண்ணா வீட்டுக்கு.
இது எங்க அண்ணன் வீட்டுக்கு. சாளை கிட்ட காட்டு. எவ்வளவு ரூபா?
50 ரூபா.
சாளை வாங்கினால் பூச்சி இலவசம், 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 பூச்சி மீன் இலவசம். இது எங்க அண்ணன் வீட்டுக்கு. இதையும் தண்ணிக்குள்ள போடணும், இங்க வச்சிருவோம். அப்புறம் இது
கடையில் இருக்கவங்க.
இது எங்க கடையில இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு சாளை மீன். அப்புறம் எல்லாம் பிஞ்சு போச்சு. இந்த சட்டிக்கு உள்ளாடி பூச்சி மீன் கிடக்கா. அப்புறம் my favourite என்னது, பெரிய நெத்தலி கிடக்கா. அடுத்தது பாருங்க, இறால் கிடக்கா. எவ்வளவு ரூபா?
75 ரூபா.
இவ்வளோ 75 ரூபா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சு சாளையும் கிடக்கு பார்த்துக்கிடுங்க. இது எங்களுக்கு பார்த்துக்கிடுங்க. நித்தம் நித்தம் நான் குளிக்கும் மஞ்சளுக்கு உன்னை விட்டா யாரும் இல்ல காவலுக்கு. அப்புறமாங்க நெஞ்சுக்குள்ளே நேசம் வச்சு நான் வளர்த்தேன், உன்னை வச்சேன் நெஞ்சுக்குள்ள சித்திரமா. ஓகே, இவ்வளவுதான் ஸ்பெஷல் பார்த்துக்கிடுங்க. உன்னால ராத்திரி தூக்கங்கெட்டு போனது. ஓகே, உங்க ஊர்ல இந்த மீன்லாம் எவ்வளவு ரூபாய் கிடைக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க. Thank you.